கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 45ஆம் அதிகாரம், அதுல முதல் வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 45 முதல் வசனம்.
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது.
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது.
நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன்.
நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன்.
என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி.
என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தான். உங்க நாவை குறிச்சு வேதம் சொல்லுகிறது, எழுதுகிற ஒரு எழுத்தாணி அப்படின்னு சொல்லுது. எழுத்து என்னைக்கும் அழியவே அழியாது. எழுத்த யாருமே மாத்த, அதனாலதான் உலகத்தான் சொல்ற, உன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்றான். அது உலகத்தான், நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். ஆனா நம்முடைய லைஃப், நம்முடைய வாழ்க்கையை குறித்து எழுதுகிற ஒரு எழுத்தாணி நம்முடைய நாவு. நீங்க என்ன சொல்றீங்களோ அது நம்முடைய ஜீவியத்துல அப்படியே நமக்கு வந்து பலிக்கும். நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன செய்யறோம், எல்லாத்துக்குமே முதல் காரணம் உங்களுடைய நாவு. பைபிள் அதான் சொல்லுகிறது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அவன் எதிலே அவன் பிரியப்படுகிறானோ அதன் கனியை என்ன செய்வானா, புசிப்பான். நீங்க எதுல பிரியப்படுறீங்க? உங்க நாவு எப்படிப்பட்ட நாவா இருக்கிறது? உங்கள் நாவை நீங்கள் காத்துக் கொள்ளுகிறவர்களாய், நாவு என்கிற எழுத்தாணியை சரியாய் பயன்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய நாவு எதை பேசுதுன்னு நம்ம கவனிக்கணும். ஸ்தோத்திரம். நம்ம எதை குறிச்சு நம்ம பேசுறோம்? நாலு விசுவாசிகள் ஒண்ணு சேரும் போது நாம் என்ன பேசுறோம்? அல்லது ஒரு கூட்டமாய் நாம் கூடும்போது என்ன பேசுறோம்? அல்லது நம்முடைய குடும்பமாய் கணவன் மனைவி பிள்ளைகளா உட்காரும் போது நாம் எதை பத்தி பேசுறோம்? தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது நாம் எந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கிறோம்? இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். நீங்க எதை நீங்கள் பேசுகிறீர்களோ அது உங்கள் ஜீவியத்தில நடக்கும். இன்னைக்கு நான் என்னை குறிச்சு நான் என்ன பேசுறேன், என்னை குறிச்சு நான் எழுதணும் என் நாவுல வச்சு, என் குடும்பத்தை குறிச்சு நான் என் நாக்க வச்சு எழுதணும். நாவு விரைவாக எழுதுகிறவருடைய எழுத்தாணி, உங்க வாழ்க்கை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாணி, சும்மா கிடையாது நாவு. நாவுக்கு எலும்பு இல்லை அப்படின்றதுக்காக நாம அதோடைய மதிப்பு இல்லாம நம்ம போயிடக்கூடாது. நாவுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. அதனாலதான் அப்போஸ்தலர்கள் 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் மேல் மாடியிலே கூடினவர் மேல இறங்கும் பொழுது அவருடைய நாவை ஆண்டவர் தொட்டார். அவர் நாவிலிருந்து பற்பல பாஷைகள் அவர்கள் பேசினார். அதனாலதான் எல்லாரும் பாத்தியரும் எல்லா ஜனங்களும் அவர்களுடைய நம்முடைய ஜென்ம பாஷையில அவங்க தெய்வத்துடைய மகத்துவத்தை பேச கேட்கிறோமே என்று சொன்னார். அப்ப நாவு மகத்துவத்தை பேச வேண்டும், நாவு அபிஷேகத்தை உச்சரிக்க வேண்டும், நம்முடைய நாவு அந்நிய பாஷையை பேச வேண்டும். உங்கள் நாவு எவைகளை பேசுகிறது, உங்கள் நாவை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கையாளுகிறீர்களா என்பதை நம்ம பார்க்கணும். ஸ்தோத்திரம். சில நேரங்களில் நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாம நம்ம வார்த்தைகளை விட்டுறோம், நம்ம வார்த்தைகளை பேசுறோம். இது அவங்களை காயப்படுத்துமே, இது அவங்களை கஷ்டப்படுத்துமே, இது அவங்க மன உளைச்சலை உண்டாக்குமே அப்படின்னு நம்ம யோசிக்கிறது கிடையாது. நாம் நம்முடைய இஷ்டத்துக்கு நமக்கு நாம் நம்ம நாக்க பூந்து விளையாடுறோம். அதை நாம் பைபிள் சொல்கிறது, அது உன்னுடைய வாழ்க்கையை சீர்குலைக்கும். உங்கள் நாவின் வருகிற வார்த்தைகள் நன்மையானவைகளானால் அந்த நன்மை உங்களுக்கு பலிக்கும். உங்கள் நாவு தீமையானவைகளை பேசுமானால் அந்த தீமைக்குண்டான காரியங்களை நீங்கள் அறுப்பீர்கள். அப்படிதான் பைபிள் சொல்லுது. உள்ளத்தின் நிறைவினால் நாவு, அதாவது வாய் பேசும். அப்ப நாக்க நீங்க சரியா பயன்படுத்துங்க. யாரை குறிச்சும் பேசாதீங்க, எவரை குறிச்சும் பேசாதீங்க. பைபிள் அதான் நமக்கு சொல்லி தருது. நான் என்னைக்குமே நான் பார்க்கறது உங்களை ஒரு அம்மாவை நான் குறை சொல்லனா அந்த அம்மாவை விட நான் யோக்கியமானு பார்க்கணும். நம்முடைய ஜீவி எப்படி இருக்கு? ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு பையனும் ஒரு பைக்ல போறாங்க அப்படின்னா நம்முடைய நாவு என்ன சொல்லுது? இந்த வயசுல பெத்த தாய் தகப்பன் அடங்காம இது பாட்டு கூட்டிட்டு ஓடுதுங்க பாரு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது ஒரு அக்கா தம்பியா இருக்கலாம், அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம். நம்முடைய வீணான வார்த்தைகளை நம்ம பேசுறதுனால அந்த விதைச்ச வார்த்தை நம்ம குடும்பத்துல அறுப்போம், நம்ம பிள்ளைகள் அப்படி ஓடிரும். அதுதான் உண்மை. என்னைக்கும் யாரையும் நம்ம என்ன செய்ய முடியாது, குறை பேசவோ. நம்முடைய நாவை சரியாய் பயன்படுத்த கத்துக்கிடுங்க. நாவு பரிசுத்தமான வார்த்தைகளை பேச கத்துக்கிடுங்க. தெரியாத ஒன்றை தெரிந்தது போல பேசாதீங்க. ஒரு காரியம் உங்களுக்கு தெரியுதா, அது 100க்கு 100 தெரியாம யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த நாவு உங்கள் எதிர்காலத்தை எழுதக்கூடிய எழுத்தாணி, மறந்துடக்கூடாது. பைபிள் நமக்கு அதுதான் சொல்லுது. ஸ்தோத்திரம். சங்கீதம் 64:3 பாருங்க. சங்கீதம் 64ஆம் அதிகாரம் 3, அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி. உங்கள் நாவு சிலருக்கு பட்டயம் மாதிரி கூர்மையா இருக்கு, செதுக்கு சதக் சதக்குன்னு அநேகருடைய சடலங்களை வெட்டிருது. நாக்கை எப்படி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்தியை கேட்டா எப்பேற்பட்ட மனுஷனும் திருந்திடுவான். ஆமென். இன்னைக்கு நிறைய பேர் வரல. அவ்வளவு அருமையா இருந்தது. ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்ன்றத ஆண்டவர் அவ்வளவு தெளிவா ஞாயிற்றுக்கிழமையில பேசினார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எப்படி வாழணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் அவ்வளவு தெளிவா இயேசு எங்கெல்லாம் நின்றார், நின்று என்ன பேசினார், எதுக்காக நின்றாரு அப்படின்னு நிறைய காரியத்தை நம்ம பார்த்தோம். அப்ப இன்னைக்கு உங்கள் நாவை நீங்க அடக்கி ஆளுவதற்கு தேவனிடத்துல கிருபை கேளுங்க. யாக்கோபு 3ஆம் அதிகாரத்துல தெளிவா சொல்றாரு, உன் நாவு எப்படிப்பட்டது, நாவு அடங்காப்படாரி அப்படின்றார். அடங்காது, அந்த நாக்கு அடக்க முடியாது. அது நன்மையானதை பேசும், அது பொல்லாதானதை பேசும். பார்த்ததை பார்க்கலன்னு சொல்லும், பார்க்காத பார்த்தேன்னு சொல்லும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, பொய் சாட்சி பொய் சொல்லிட்டா அவருக்கு 2000 2500 ரூபா ஒரு நாள் கொடுப்பாங்களாம். பொய் சாட்சி சொன்னான், கோர்ட்ல போய் பொய் சாட்சி, ஒரு பார்க்காத ஒரு காரியத்தை பார்த்தேன்னு போய் கோர்ட்ல ஆம் நான் பார்த்தேன்னு சொன்னா அந்த எதிர்த்தரப்பு காரங்க வந்து 2500 ரூபா கொடுப்பாங்களாம். அதுதான் அவருடைய வாழ்க்கை, அதுதான் அவருடைய பொழப்பான். அதை வச்சுதான் என் பிள்ளை படிக்க வைக்கிறேன்றாரு. அருமையான தேவனுடைய பிள்ளை, உங்களுடைய நாவு அதுக்காக பயன்படுத்தக்கூடாது. நாம் நஷ்டப்பட்டாலும் நாம் கஷ்டப்பட்டாலும் உள்ளதை உள்ளபடி சொல்லும் போது தேவன் நம்முடைய ஜீவியத்தை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நிறைய காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். என்ன குறிச்சு பேசுறது, விசுவாசிகளை குறிச்சு பேசுறது, அம்மாவை குறிச்சு பேசுறது, அம்மாவை குறிச்சு இப்படி ஒவ்வொருத்தர் பேசுறது எல்லாம் நம்ம காதுக்கு வரும். ஆனா நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? இயேசுடைய குணாதிசயம், பைபிள்ல சொல்லப்பட்ட குணாதிசயம். எதையுமே கேட்க மாட்டேன் யார்கிட்டையும். முதல்ல ஊழியத்துக்கு வந்த புதுசுல கொஞ்சம் துடுக்கா இருப்பேன், ரத்தம் வேகமா ஓடிச்சு, யாரா இருந்தாலும் சட்டையை பிடிச்சி என்ன இப்படி எப்படி கேட்கலாம்னு சொல்லி சப்புன்னு அடிச்சு கேட்டுருவேன். ஆனா இப்ப அப்படி இல்லை, மெச்சூர்டு வளர்ச்சி வந்துருச்சு நம்மகிட்ட. நமக்கு ஒரு அறிவு வந்துருச்சு, நமக்கு ஒரு முதிர்ச்சி வந்துருச்சு. பாருங்க, முதிர்ச்சி உள்ளவங்க யாரை பத்தியும் பேச மாட்டாங்க. அறிவாளிகள் யாரை பத்தியும் பேச மாட்டாங்க. அறிவாளி தன்னை குறித்து மட்டுமே பேசுவான். தான் எப்படி முன்னேறணும், நம்ம லைஃப் எப்படி அமைச்சுக்கிடணும், நம்முடைய பிள்ளைகளை எப்படி காப்பாற்றணும், நம்முடைய தொழில் எப்படி வருமானங்கள் பெருகணும், அப்படியே தான் யோசிப்பானே தவிர இன்னொருத்தனை கவுத்துட்டு முன்னேறணும்னு யோசிக்க மாட்டான். அறிவுள்ளவனும் அப்படிதான், ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர்ந்தவனும் அப்படித்தான். அடுத்தவனை பேசவே மாட்டான். ஆமென். இப்ப நம்முடைய நாவை எப்படி நம்ம பயன்படுத்தணும் பாருங்க. யாராவது உங்கள்கிட்ட வந்து இன்னொரு விசுவாசியை பத்தி உங்கள்கிட்ட ஒருத்தர் பேசினா, ஷட் அப் your mouth, வாயை மூடு அப்படி சொல்லுங்க. அதுக்கப்புறம் சாகர வரைக்கும் உங்கள்கிட்ட அந்த வார்த்தை என்ன செய்ய மாட்டாங்க. நாம் அப்படியா அப்படின்னும் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அப்படியா அப்படின்னம்னா உங்க ஆவியும் கெட்டு போயிரும், அவங்க ஆவி ஆல்ரெடி கெட்டு தான் கிடக்கு. அந்த வார்த்தை கேட்டதுனால நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம், நம்முடைய தேவ பிரசன்னத்தை நம்ம இழந்துருவோம். ரெண்டு பேர் கூடி பேசுனா அங்க சமாதானம் குலைவு உண்டாகும். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல பேசுனா நாவு நம்முடைய ஆவிக்குரிய அந்த அளவை குறைச்சிரும். அதனாலதான் பைபிள் சொல்லுது, நாவு விரைவா எழுதுற, சும்மா எழுதுற எழுத்தாணின்னு சொல்ல, விரைவாய் வேகமா உங்க வாழ்க்கையை வேகமா எழுதும். நீங்க நாசமா போயிருவீங்கன்னு அந்த நாவு எழுதிரும். நீங்க பேசுற வார்த்தை உங்களை நடுத்தருவுல கொண்டு நின்று நிப்பாட்டிரும். அடுத்த பிள்ளைகளை நம்ம வாய்க்கூசாம பேசுவோம், அதே காரியம் நம்ம பிள்ளைகளுக்கு நடக்கும். ஏன்னா அதுதான் பைபிள் சொல்லுது, உன் நாவு விரைவா எழுதுகிற எழுத்தாணி.
ஒரு பிள்ளை சரியில்லை, கேரக்டர் சரியில்லைன்னு நான் சொல்றேன்னா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்துச்சு அப்படின்னா என் பிள்ளை இருக்கா பாருங்க, அவ சரியில்லாம போயிருவா. இதான் பைபிள் சொல்லுது. நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பா.
அதையே அறுப்பாய்.
ரொம்ப ரொம்ப கவனமா. அதனாலதான் நான் சின்ன பொம்பளை பிள்ளைங்க விஷயத்துலலாம் தேவையில்லாம பேச மாட்டேன். ஒரு பிள்ளை தப்பு செய்த நான் கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு கண்டிப்பேன், வேண்டாம். ஏன்னா எனக்கு பிள்ளை இருக்கு பாருங்க. ஏன்னா இதை கண்டிக்காம விட்டா என் பிள்ளை கெட்டு போயிடும். ஏன்னா தெரிஞ்சும் நான் கண்டிக்கல பாருங்க. நான் அதனாலதான் அடிக்கடி சொல்லுவேன், உங்க காதுக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் அல்லது பார்வைக்கு ஒரு மிஸ்டேக் ஒருத்தர் மேல வந்துருச்சுன்னா அந்த நபரை கூப்பிடுங்க. தனிப்பட்ட முறையில் அந்த நபரை கூப்பிட்டு இப்படி ஏன்பா இப்படி தப்பு பண்ற, சரி பண்ணு. இதான் நாவை அடக்கிறது, நாவை சரியா உபயோகப்படுத்துறது. நமக்கு தான் தெரியும்னு நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய காரியத்தை இழப்போம். அடுத்தவங்க மூலியமா இல்ல, நம்ம ஃபேமிலியில இழப்போம். நிறைய நானு நல்ல நிறைய பார்த்துட்டேன். எத்தனையோ காரியங்களை ஊழியத்துல 23 வருஷம், இன்னும் 2 வருஷம் ஆனா என் ஊழியத்துக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. 23 வருஷமா நான் பட்ட பிரயாசங்கள், பாடுகள் கொஞ்சம் நஞ்சமா, எத்தனை அடி, எத்தனை வேதனை, எத்தனை அவமானம், செஞ்சதுக்கும் செய்யாததுக்கும் தெருவுல நிற்க வச்ச எத்தனை ஊழியர்கள், விசுவாசிகள். ஆனா நாம பைபிளை தூக்கிட்டு சொல்றேன், என்ன பேசின ஆட்கள் ஒருத்தரை கூட இது வரைக்கும் நான் பார்க்கல, இனியும் பார்க்க மாட்டேன்னு விசுவாசிக்கிறேன். தயவு செய்து யாரையும் பேசாதீங்க. ஏன்னா நாவு எழுதும், எழுத்தாணி. நீங்க என்ன பேசுற உங்க பிள்ளைகளுக்கு ஆபத்து, என்ன பேசுற உங்க பேர பிள்ளைகளுக்கு ஆபத்து, உங்க கணவனுக்கு உங்க மனைவிக்கு ஆபத்து. எதையுமே பேசாதீங்க. என்ன மட்டும் இல்லை, யாரையும் பேசாதீங்க. ஏன்னா பைபிள் சொல்லுது, உன் எழுத்தாணி அது விரைவா எழுதிருமா, வேக வேகமா எழுதிரும். வேகமா எழுதும்போது எழுத்துப்புள்ள வரும்ல, உங்க லைஃபை எழுத்துப்புள்ளையா எழுதிரும். எழுத்துப்புள்ள விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ரொம்ப கவனமா நம்முடைய எழுத்தாணியை பயன்படுத்துவோம். நம்முடைய எழுத்தாணி ரொம்ப கவனமா இருக்கட்டும். எனக்கு என்னன்னா, சர்ச்சில் 10 விசுவாசி இருந்தாலும் போதும், அது பரிசுத்தமான விசுவாசி, ஒருத்தரை குறித்து ஒருத்தர் பேசாத விசுவாசியா இருக்கணும். பரலோகத்துக்கு அப்படிதான் நம்ம போவோம். கழுத வட்டையா ஒரு 2 மூட்டையை கொண்டு போய் சர்ச்சில் கொட்டி போட்டு அந்த கழுத வட்டையை வச்சு என்ன செய்ய, ஒரு 10 வடை இருந்தா கூட சாப்பிடலாம்ல. அப்படிதான் நான் சொல்றேன். பைபிள் சொல்லுது, ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கத்தை கெடுக்கும்.
நல்லொழுக்கத்தை கெடுக்கும்.
ஏன் மத்தவங்களை பேசுற அந்த நேரத்தை சபையை குறிச்சு வளர்ச்சியை குறிச்சு பேசுவோம்? நான் அடுத்தவங்களை பத்தி பேசுற, ஊழியக்காரனை குறிச்சு, ஊழியக்காரர் மனைவி குறிச்சு, பிள்ளைகளை குறிச்சு பேசுற அந்த நேரத்தை சபையில வசனத்தை பத்தி பேசுவோம். தாவீது என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க, மோசே என்ன பண்ணாருன்னு கேளுங்க. ஏன் நம்ம வீண் வார்த்தைகள், பைபிள் சொல்லுது, வீண் வார்த்தைகளை அளப்புகிற மூடன் விழுவான். வசனம் தான் சொல்லுது, நான் சொல்ல. அப்ப நாவை நாம் சரியாக பயன்படுத்துவோம்.
ஒருத்தரை குறித்து தவறா நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஏன்னா புரிஞ்சது, ஒரு நபர் ஒருத்தரை குறித்து தவறா குற்றப்படுத்துறாங்கன்னா டக்குன்னு சிலர் குற்றப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஆள் அந்த வழியில வந்தவர்களா இருப்பார்கள். அதே வழியில வந்தவர். இப்ப மதுரைக்கு வழி எங்க அப்படின்னா தெரிஞ்சவங்க டக்குன்னு என்ன சொல்லுவோம், எப்பா வத்தலை கொண்டு போங்க, நிலக்கோட்டையில இருந்து வாடிப்பட்டி, வாடிப்பட்டி போனா சமயநல்லூர், சமயநல்லூர் வந்து பறவை, பறவை போனா அங்க என்ன செஞ்ச நேரம் எங்க போயிடும், மதுரைக்கு போயிரும்பா அப்படிமோ. அது மாதிரிதான் சில நபர்கள் தான் சரியில்லாத வளர்ச்சி, குடும்ப பின்னணிகள்ல தப்பான வழியில வந்தவர்கள் ஈஸியாய் மற்றவர்களை தப்பான கண்ணோட்டத்திலே பார்ப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் வளர்ந்த வந்த விதம் அப்படி. சத்தான் நான் சொல்றேன். ஆமென். அதனால யாரையும் நீங்க ஈஸியா பேசிடாதீங்க. நமக்கும் பிள்ளைகள் இருக்குல்ல, நமக்கும் பொம்பளை பிள்ளைகளை ஈஸியா பேசுறாங்க, ஒரு பொம்பளையால ஈஸியா பேசுறாங்க. இப்ப இந்த சிஸ்டர் இருக்காங்கன்னு இவங்க கேரக்டர் சரியில்லைன்னு ஈஸியா சொல்லிடுறாங்க. நமக்கும் பிள்ளைகள் இருக்கு, நமக்கும் பொம்பளை பிள்ளைகள் இருக்கு. பொம்பளை பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப ஞானமா ரொம்ப கவனமா கையாளுங்க. உங்கள் நாவு பரிசுத்தமா இருக்கட்டும். பைபிள் சொல்லுது, உன் நாவு விரைவா எழுதுகிறவுடைய எழுத்தாணி. யாத்திராகமம் 1 அதிகாரம், யாக்கோபு 1 பாருங்க. யாக்கோபு 1 அதிகாரம் 1:26. யாக்கோபு 1:26 நான் வாசிக்கிறேன் பாருங்களேன்.
உங்களில் ஒருவன்
உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவபக்தி வீணாயிருக்கும். எப்படி இதெல்லாம் எனக்கு நேத்து வீட்டுல சொன்னா என்னன்னு ரொம்ப ஆர்வமா பிரசங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா, எனக்கு ஏதோ ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு, அதை எழுதி வச்சேன். நேற்று உட்கார்ந்து இதெல்லாம் எழுதினேன் வரிசையா பேசு சபையிலன்னு. இன்னைக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் பேச நம்ம ஜெபம் பண்ண போறோம். அப்ப பைபிள் என்ன சொன்னது, நீ எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் உன் நாவை அடக்க முடியல அப்படின்னா உன் தேவ பக்தி எல்லாம் வீணா போயிரும். நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணி, எவ்வளவு அந்நிய பாஷை பேசி, எவ்வளவு கை தட்டி பர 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 பரனாலும் ரிக்கா ரிக்கா பரபரனாலும் அந்த பரபரைக்கு பிரயோஜனமே இல்லை. நல்லா கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா? தேவ பக்தி வீணாயிரும். தேவ பக்தியான வேஷம் போற்றக்கூடாது. உண்மையிலே தேவ பக்தி கையை வைத்து சொல்லுங்க, எனக்கு தேவ பக்தி இருந்துச்சுன்னா நான் அனாவசியமா யாரை குறிச்சும் பேச மாட்டேன். அதுதான் தேவ பக்தி. சும்மா தேவ பக்தின்னா சும்மா சாதாரணமா ஜெபிக்கிறதும் அந்நிய பாஷை பேசுறதும் ஆலயத்துக்கு வருகிறதும் கர்த்தருக்கு கொடுக்கறது மாத்திரம் தேவ பக்தி அல்ல. தேவ பக்தி உள்ளவன் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகிக்கவே மாட்டான். வீட்டுல கூட, பிள்ளைகள்கிட்ட கூட நானும் என் பிள்ளைகள் விசுவாசிகளை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா வாய மூடு, அதை பேசக்கூடாது, உனக்கு வயசு பத்தாதுன்னு சொல்லுவேன். அப்படி பழகுங்க நம்ம வீட்டுல. நம்ம பிள்ளை நம்மளே சரி, ஒருத்தர் ஒரு வார்த்தை, உனக்கு அது வயசு பத்தாது, மரியாதையெல்லாம் பேசக்கூடாது, அமைதி. ஜெரினி யாராவது எதையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா வாய மூடு பாப்பா, உனக்கு இது தகுதி கிடையாது, அவங்க எவ்வளவு பெரியவங்க, நீ எவ்வளவு பெரிய ஆளு, சாரி சொல்லு, அப்படி சொல்லு. நம்ம அப்படி பழகணும். மெச்சூர், உயர்ந்த எண்ணம். நாவு எழுதும் பாருங்க, தப்பா எழுதிட்டுனா வாழ்க்கை போயிடும்.
சிலர் சொல்லுவாங்க ஜாதகத்துல தப்பா இருக்கு, அவ்வளவுதான், கல்யாணம் முடிச்சா செத்துரும் அப்படின்னு ஜாதகத்துல எழுதியிருப்பான், அதுக்கு பயப்படுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரிதான் இந்துக்கள் அதுக்கு பயப்படுறாங்கன்னா நாம நம்ம நாவுக்கு பயப்படணும். ஏன்னா நாவு கிடு கிடு கிடுன்னு எழுதிரும். எழுதும் போது ஏதாவது ஒரு எழுத்து பிழை விழுந்துச்சுன்னா அந்த எழுத்து பிழை உங்க வாழ்க்கைய ஒரு பிழையாவே மாத்திரும்.
ஆமென். அல்லேலூயா.
எழுதும் போது ரொம்ப ஞானமா எழுதணும். பைபிள் நமக்கு அப்படிதான் சொல்லுது. எப்பா அந்த வசனம் ரொம்ப நேற்று நான் நைட் ரொம்ப நேரம் அந்த வசனத்தை, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிட்டே இருந்தேன். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன். உங்க இருதயத்தை நீங்க வஞ்சிச்சுட்டு, சில நம்ம நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தரை குறிச்சு எனக்கெல்லாம் அப்படிதான், ஒருத்தரை குறிச்சு பேசிட்டோம்னா அன்னைக்கு எனக்கு தூக்கமே வராது. தப்பா பேசிட்டோமோ, மனசு குத்திக்கிட்டே இருக்கும், தப்பா பேசிட்டோமோ, ஐயோ நம்ம தப்பா பேசிட்டோம், தப்பு. அவர்கள் தவறானவர்களா இருந்தாலும் நாம் பேசணும், அதை தப்புன்னு நம்ம குத்தும். நீ ஏன் பேசின, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? உண்மைதானா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம யாரையும் பேசாதீங்க. நம்ம நாவு எழுதும், நம்ம நாவு எழுதிரும். பாஸ்டர் ஏன் காலம் முடிஞ்சு, ஏன் உன் பிள்ளை இல்லையா, உன் பேர பிள்ளை இல்லையா? உன் நாவு உனக்கு பதிலாக உன் பிள்ளைகளை எழுதும். கவனமா இருக்கணும். அதனாலதான் நீ என்ன மறந்தா நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்றார். உன் நாவு தப்பா போயிட்டுனா உன் பிள்ளைகளை பாதிக்கும். அதுதான் அடிக்கடி சொல்லுவேன், தாவீது செஞ்ச தப்புக்கு தாவீதை தேவன் அடிக்கல, அவர் பிள்ளையை தான் அடிச்சார். நம்ம கவனமா நம்ம நாவை உபயோகப்படுத்துவோம். நான் என்னை பொறுத்தவரையில என் வீட்லேயும் சரி, எந்த ஊழியக்காரரை குறித்து எனக்கு தெரிஞ்சாலும், எந்த பிள்ளைகளை குறித்து எனக்கு தெரிஞ்சாலும், ஒரு விசுவாசியை குறித்து எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்லவே மாட்டேன். எங்க வீட்டை மாட்ட கூட சில காரியம் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு நான் மெச்சூர்டா இருக்கேன். இவள்கிட்ட சொன்னா அவங்க அதே கண்ணோட்டத்துல பாப்பா, அதனால அவங்கள்ட்ட நல்லா பேச மாட்டா, சோத்திரம் சொல்ல மாட்டான்னு சில காரியத்தை மனசுக்குள்ள அப்படியே அமுக்கி வச்சுக்கிடுவேன். அப்படி பழகுங்க. இதை சொன்னா ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் வரும்னா அதை சொல்லாதீங்க. இதை செஞ்சா ஒருத்தவங்களுக்கு மனநோவு வரும்னா செய்யாதீங்க. அப்படி என்னத்தை நம்ம வாரி கொண்டுட்டு போக போறோம்? மறைக்கவும் கத்துக்கணும். இந்த தாமரகுளத்துல ஒரு சிஸ்டர் ஏஜி சர்ச்சுக்கு போனவங்க ஒருத்தவங்க போனவங்க அவங்க தவறான வழிக்கு போயிட்டாங்க. பிள்ளைகள் இருக்கு, கணவன் இறந்துட்டாரு, தவறான வழிக்கு போயிட்டாரு. ரெண்டு பேருமே அந்த சர்ச் தான் போவாங்க. அப்போ ஒரு நாள் போறேன், கண் கூட நான் பாட்டேன், இன்னைக்கு தான் சொல்றேன், பாட்டேன். உடனே அந்த பிரதர் போயிட்டாரு, அந்த சிஸ்டர் இருந்தாங்க. அவங்ககிட்ட ஜெபம் பண்ணி அவங்களுக்கு புத்தி சொல்லி அவங்க சொன்னேன், பல முறை சொன்னேன், கேட்கல. கூப்பிட்டு சொல்லிட்டேன், நீ சர்ச்சுக்கு என்ன செய்யுங்க, வராதீங்க. ஏன்னா இப்படி ஒரு கேரக்டர் உள்ள சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா எனக்கும் கெட்ட பேர், என் ஊழியத்துக்கு கெட்ட பேர் அப்படி சொன்னேன். உடனே அந்த அம்மா, பாஸ்டர் அவர் என்னால் விட முடியாது பாஸ்டர், ஆண்டவரோட விட்டுறேன்ட்டு. இன்னைக்கு காலேஜ் உலகில் தான் அந்த அம்மா இருக்காங்க. என்னன்னா மகா ஏதோ ஒரு பராசக்தின்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு மாலை போட்டு ரோட்டில் அலையிறாங்க. ஆள் மெலிஞ்சு எலும்பு தோலும் ஆயிடுச்சு, ரொம்ப கேவலமாயிடுச்சு. ரொம்ப ஞானமாக இருக்கணும். இன்னைக்கு தான் சொல்கிறேன்னு வைங்களேன், அவங்க சர்ச்சை விட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் ஆச்சு.
அவ்வளவுதான். கர்த்தரை விட்டுட்டா போயிடுச்சு, அவ்வளவுதான் நம்ம லைஃப். இப்போ ஒரு பேனாவை கையில வச்சிருக்கிறோம், விட்டுட்டோம்னா கீழே விழுந்து உடஞ்சிடும். அதுதான் நம்ம லைஃப். அவர் பிடிச்சிருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மதிப்பு. நம்ம மதிப்புள்ள ஆள் கிடையாது. அவர் நம்ம அவர் கையில நம்மளை வச்சிருக்கிறனால நமக்கு மதிப்பு. விட்டுட்டாருன்னா உடஞ்சிருவோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், ஒன்றும் விளங்காது. அப்போ கர்த்தாவே, என் நாவு விரைவா எழுதியோட எழுத்தாணி, என் நாக்கை வச்சு நான் என் வாழ்க்கையை கரெக்டா எழுதணும், சீரா எழுதணும், செம்மையா எழுதணும், சரியா எழுதணும். நான் எழுதும்போது இந்த எழுத்து என் பிள்ளைகளை பாதிச்சிடக்கூடாது, நான் பேசுற வார்த்தை என் பேர பிள்ளைகளை பாதிச்சிடக்கூடாது, என் புருஷனை பாதிச்சிடக்கூடாது, என் சொத்து சுகத்தை பாதிச்சிடக்கூடாது, என் பலனை பாதிச்சிடக்கூடாது. சில நேரத்தில் நம்ம எழுதுற எழுத்து, பேசுற வார்த்தை நம்ம பலனையே குறைச்சிடும். நான் நல்லா பார்த்துருக்கேன், சில ஆளோட பேசுனா அந்த பேசி முடிச்ச உடனே மனசு கலக்கமா இருக்கும். அது நீ உணர்ந்துக்கிட்டான்னு தெரியல, உணர்ந்திருப்போம். சில ஆளோட நம்ம பேசிட்டே இருப்போம், ஒரு பேசி முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா நம்ம மனசு ரொம்ப கலக்கமா இருக்கும். சே, ஏன்டா இப்படி பேசணும், இவங்கள்ட்ட பேசக்கூடாத, அந்த கலக்கம். அதான் பரிசுத்தவான் உணர்த்துவாரு, சரியில்லப்பா நீ பேசாத, இனி பேசாதன்னு சொல்றதுக்கு தான் அந்த காரியம். அப்படியே கட் பண்ணிடுவேன். இந்த ஆளோட இனி என்ன செய்யக்கூடாது. முதல்ல ஏதாவது ஒண்ணுன்னா நேரா அறுவடை பேட்டை போய் சொல்லுவேன், ஐயா இந்த ஆள் சரியில்லையா, சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லணுங்க. என்னங்க அப்போ ஆரம்பத்தில் சபை ஊழியம் ஆரம்பத்தில் ஐயா சொல்லுவார், விடுங்க பாஸ், சரியா கொஞ்சம் விட்டுப்பிடி. நான் சொல்ற எவ்வளவு முதிர்ச்சியை சொல்றேன். நான் என் கோவத்துல நான் அந்த ஆளை சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடணும், நேருக்கு நேரம் 4 பேர் கேட்டுடணும் பாஸ்டர் பிரதர் அப்படின்னு. ஐயா சொல்லுவார், அமைதியா இருங்க பாஸ்டர், கொஞ்சம் பொறுமையா இருப்போம், விட்டு பிடிப்போம். கடைசியில் விட்டு பிடிச்சோன்னே நம்ம சர்ச்சில் அவர் மாதிரி தங்கமான ஆள் யாரும் இல்லை அப்படி மாறிடுவார். விட்டு பிடிக்கிறார். ஊழியன்றது வந்து கொஞ்சம் விட்டு, கர்த்தரும் உங்களையும் என்னையும் கொஞ்சம் விட்டு பிடிச்சதுனால தான் நம்ம ஆலயத்தில் என்ன செஞ்சிருக்கோம். உண்மை தானே. நம்ம செஞ்ச தப்புக்கெல்லாம் ஆண்டவர் இறுக்கி பிடிச்சிருந்தாருன்னா கழுத்து தனியாக காது தனியாக துண்டா போயிருக்கும். நம்மளை ஆண்டவர் விட்டு பிடிச்சி, சரி ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு, எலியா நீ ஓரே பர்வதத்திலே இருக்க வேண்டிய ஆளு, நீ எனக்காக யுத்தம் பண்ண வேண்டிய ஆளு, ஓரே பர்வதத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு கிடக்கிற, உன்னை நான் கொல்ல போறேன்னு கொண்டு இருந்தான்னா எலியா செத்துருப்பான். கர்த்தர் உனக்கு வாய்ப்பை கொடுத்து கொஞ்சம் சாப்பாடை கொடுத்து ஓடு அப்படின்னு கர்மேல் பர்வதம் வரைக்கும் அவனை ஓட வச்சார், விட்டார். தாவீது செஞ்ச தப்புக்கு தாவீதை ஒரே அடி அடிச்சு கொண்டிருக்கணும், தாவீதை இல்ல இருந்து போயிருப்பான். கர்த்தர் அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இறக்கத்தை கொடுத்து ஓடுப்பா. கண்மலை பார்த்து பேசுன்னா தூக்கி அடிச்சுட்டான் மோசே. ஒரு பிடி பிடிச்சிருந்தாருன்னா மோசே சாப்டர் க்ளோஸ் ஆயிருக்கும். மன்னிச்சு மோசே இறக்கம் பாராட்டி வாய்ப்பை கொடுத்து. பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் கர்த்தர் நமக்கு வாய்ப்புகளை தாராரு. உங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகளை தந்துதான் எங்களை உட்கார்ந்து வச்சிருக்காரு. ஒருவேளை இந்த மாதிரி நீங்க பேசியிருந்தா, ஒருவேளை அப்படி பேசுற ஆளோடு நீங்க பழக்கம் வச்சிருந்தா, இன்னைக்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து என் நாவு விரைவா எழுதக்கூடிய எழுத்தாணி, நான் எழுதுகிற எழுத்து என்ன மட்டும் இல்லை என் பிள்ளைகளின் குடும்பத்தை பாதிக்கும். ஒரு நாள் யாரையும் பேச மாட்டேன், என் எழுத்து சரியா இருக்கட்டும். நான் எவ்வளோ பெரிய ஞானியா இருந்தாலும் என் தேவ பக்தியெல்லாம் வீணு. என் நாவை நான் சரியாய் பயன்படுத்த எனக்கு உதவி செய்யும்னு கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.